இனிப்பை தவிர்த்து இனிப்பு ஸ்வீட் இனிப்பை தவிர்த்து கசப்பான வார்த்தைகளை கொண்ட மருந்தான் மருந்தைலான் மருந்தைதான் பதிலாக கொடுக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது சொல்லப்போனால் தவறு செய்தது அன்புமணி அல்ல அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினெட் அமைச்சராக்கி நான் தான் தகவல் செய்துவிட்டேன் என்ன தகவல் செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார் நாம் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும்